அன்பு, பண்பு, ஒழுக்கம், மரியாதை போன்ற எந்த நற்பண்புகளுமே தெரியாத இங்கிலாந்து நாட்டின் அடிமை சிறுவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களையும் வாழ்க்கை கல்வியையும் ராபர்ட் ரைக்ஸ் தன் நண்பருடன் கற்றுக் கொடுத்தார். நாட்டின் ஓய்வு நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் இப்பள்ளி இயங்கியதால் ஞாயிறு பள்ளி என்ற பெயருடன் 1780ஆம் ஆண்டு மெட்ரிக் என்ற பெண்மணி வீட்டின் சமையல் அறையில் உதயமானது. ஆசிர்வாதமான சந்ததியை உருவாக்குவதே தன் ஞாயிறு பள்ளியின் ஒரே லட்சியம் என ராபர்ட் ரைக்ஸ் தீர்மானம் எடுத்தார். ஒரு வீட்டில் உருவான ஞாயிறு பள்ளி 50 ஆண்டுகளில் 20 லட்சம் மாணவர்களுடன் அசுர வளர்ச்சி பெற்றது. ஒட்டுமொத்த இங்கிலாந்தில் 4ல் 3 பங்கு குழந்தைகள் ஞாயிறு பள்ளியில் தான் பயின்றனர். சிறுவர்கள் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் மட்டுமல்லாது கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதிலும் சிறந்து விளங்கினார்கள். இன்று இங்கிலாந்து உலகிற்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு ஞாயிறு பள்ளி முதன்மையான காரணமாகும். அன்று ராபர்ட் ரைக்ஸ் எழும்பி நன்மை செய்யாதிருந்தால் இங்கிலாந்து இந்த நிலைமையை அடைந்திருக்க முடியாது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.